வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் இன்று கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் பனை விதைகள் நடும் பணியினை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் அனைத்து மாவட்ட ஊராட்சி அமைப்புகளிலும் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதிக்குள் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை டெல்லியில் சந்தித்து பேசினார். புதுச்சேரியில் அரசு ஊழியர்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் தீபாவளி போனஸ் வழங்குவதாக புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. நாளை திட்டமிட்டபடி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு நடைபெறும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரத்த தானத்தில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கரூர் துயரம் தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழ்நாடு அரசிற்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முதல் முறையாக இருபது வால்வோ மல்டி ஆக்சில் சொகுசு பேருந்துகள் பொங்கலுக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ரயில் நிலையங்களில் பதினேழு நுழைவு மற்றும் வெளியேறும் கட்டமைப்புகளை உருவாக்க ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ஒகேனக்கல் காவிரியாற்றின் நீர்வரத்து வினாடிக்கு எட்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. நெல்லுக்கான ஈரப்பத வரம்பை இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்காக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஊழியர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்தியாவில் ஒன்பது இங்கிலாந்து பல்கலைக்கழகங்கள் திறக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மதுரையில் சர்வதேச தரத்தில் கட்டி முடிக்கப்பட்ட ஸ்டேடியத்தை இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் பேசினார் என்றும் வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி ஒப்பந்தம் வெற்றியடைய வாழ்த்தியதாகவும் அமெரிக்கா இந்தியா வர்த்தகம் குறித்து பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏழு தெப்ப குளங்கள் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் சீரமைப்பு பணிகள் நடக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை கடற்கரை விழுப்புரம் இடையே வழித்தடங்களில் உள்ள செங்கல்பட்டு பணிமனையில் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் இன்று மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது. திருவாடனை அருகே பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த பழமையான கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ரயில்களில் பட்டாசு எடுத்து சென்றால் அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே எச்சரிக்கை விடுத்துள்ளது. பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட நவி மும்பை விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கோவை அவிநாசி சாலையில் கட்டப்பட்டுள்ள பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கான மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பிரம்மபுத்திரா நதியின் கீழ் சுரங்கப்பாதை முப்பத்தி ரெண்டு மீட்டர் ஆழத்தில் அமைகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான யுஜிசி நெட் தேர்விற்கு பட்டதாரிகள் வருகின்ற நவம்பர் ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று என் டி ஏ அறிவித்துள்ளது. அதிக கட்டணம் வசூலை தடுக்க நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் விரைவில் ப்ரீபெய்டு ஆட்டோ திட்டம் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மனநலத்தை காக்கும் விதமாக பதினைந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த டென்மார்க் அரசு தடை விதித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள ஊர்கள், தெருக்கள், சாலைகள், குடியிருப்புகள் மற்றும் பொது இடங்களின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள ஜாதி பெயர்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் இனிப்பு காரம் தயாரிப்பவர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் பின்பற்ற வேண்டிய சட்ட விதிமுறைகள் குறித்து வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். பூம்புகாரில் சுற்றுலா வளர்ச்சிப் பணிகள் விரைவில் முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்று அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் புதிதாக ஆறு மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் விருதுநகர், திருவண்ணாமலை, தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் உள்ள இலங்கை தமிழர் முகாம்களில் ஐம்பது கோடியில் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கட்டப்பட்ட எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புதிய வீடுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இந்திய விமானப்படையின் தொண்ணூற்றி மூன்றாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தையொட்டி விமானப்படை வீரர்களுக்கு குடியரசுத் தலைவரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஷில்பா ஷெட்டியை அமெரிக்கா செல்ல அனுமதிக்க வேண்டும் என்றால் அறுபது கோடியை செலுத்த மும்பை உயர்நீதிமன்றம் நிபந்தனை வழங்கியுள்ளது. தமிழகத்தில் விரைவில் அரசு கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளனர் என்று அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் அவர்கள் விரைவில் கரூர் வருகை தர உள்ளார் என்றும் டிஜிபி அலுவலகத்தில் அனுமதி கேட்டுள்ளோம் என்றும் தவெக நிர்வாகி தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் இந்தியாவிற்கான தனது முதல் அதிகாரப்பூர்வ பயணமாக மும்பை வந்தடைந்துள்ளார். ஆவினில் தீபாவளி சிறப்பு விற்பனைக்கான இனிப்பு மற்றும் கார வகைகளின் முழு விலைப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு இருபது சதவீதம் தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக வருபவர்களை இனி நோயாளிகள் என்று அழைக்காமல் மருத்துவ பயனாளிகள் என்று குறிப்பிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். T N P S C group two two A உத்தேச விடை குறிப்புகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. ஆட்சேபனைகள் தக்க ஆதாரங்களுடன் பதினான்காம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரமக்குடி ராமநாதபுரம் இடையே நான்கு வழிச்சாலை அமைக்க ஒன்றிய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தாமதமின்றி ஒன்றிய அரசு கல்வி நிதி ஒதுக்க வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்க இலக்கு நிர்ணயித்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களை தொலைபேசி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்பு கொண்டு பேசினார். வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்களுக்கான சர்வதேச வணிக மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் கோப்பை மூன்று சதவீத இடஒதுக்கீட்டில் அரசு வேலை என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த கர்நாடகா முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இன்று முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.